எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு chef deena எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தீனா நீங்கள் வந்தது.
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு இன்றைக்கி வந்திருக்கோம்.
ஏழு எட்டு மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. அதுவும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வியூவர்ஸ், நான் வந்து இந்த ஒரு மாதத்தளவுலேயே நான் வந்து வீடியோ எதுவும் ரொம்ப கொடுக்கல. வீட்டில் வந்து இன்னைக்கு chef deena வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து அவங்க சேனலுக்காக நான் ஃபஸ்ட்டு வீடியோ கொடுக்குறேன். அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் இப்போ chef deena வீட்டுக்கு வந்தது எனக்கு மனசுக்கே ஒரு மாதிரி ஒரு ஆறுதலாக இருக்குது தீனா.
ஆனால் ரியலி எல்லோரும் மிஸ் பண்ணுவாங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாமல் போயிடுச்சு. அம்மா இருந்தது.
பரவாயில்ல,
இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோனில் பேசும்போது தெரிஞ்சது. பட் இருந்தாலும் அந்தந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் லைஃப்பில் வரதா செய்யும். அதை தாண்டி தான் வரணும்.
அதையும் கடந்து நம்ம வந்து தான் ஆகணும். இருந்தாலும் நான் வந்து வீட்டில் இந்த இருபது இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்றைக்கி வீடியோவே எடுக்கல. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் நான் வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் வரேன்னு சொன்னதே எனக்கு வந்து சரி நம்ம இனி அப்படியே ரன் பண்ணி தான் ஆகணும், அதனால செஃப் தீனாவுக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் உங்களை வர சொன்னேன்.
ரைட், ரொம்ப நன்றி நன்றி. அதுக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்தில் இருக்கும்போது, ஒரு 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 பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம தாண்டி வர்றதுக்கு எதனா ஒரு விஷயம் தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுதான்
அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது தீனா. இன்றைக்கி வந்து chef deena எங்கள் வீட்டில் வந்து ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான் எடுக்கிறாங்க.
இது வரைக்கும் நான் பண்ணாத ரெசிபி இது ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட பண்ணுறோம். அதுதான் அந்த கூட்டுச்சாறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கூட கம்மஞ்சோறு, கம்மஞ்சோறு கூட்டுச்சாறு.
கம்மஞ்சோறு கூட்டு சார்.
இந்த கூட்டுச்சாறு சொல்லும்போது எது காய்கறி போட்டு எல்லாம் பண்ண போகிறோம்னு நினச்சேன். பட் காய்கறிலாம் எதுவும் இல்லை. இது என்ன பண்ணால் துவரம் பருப்பு ஊற வச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படி நீங்கள் அப்புறமா பாருங்கள். ஆ சொல்கிறேன்.
அப்புறமா பாருங்க, chef deena சேனல்ல இந்த ரெசிபி வரும். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த ரெசிபியை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து chef deena அவங்க டீம் எல்லாரும் வந்தது, என்னோட ஃப்ரெண்டு ரமணி வந்தது, எங்களுக்கெல்லாம் வந்து தபால் வடையும் ஒரு டீ கொடுத்தாங்களே, சூப்பராக இருந்துச்சு.
Very good வடை. நான் வடை சொல்லும் போது அவங்க சொன்ன கடல மாவு அரிசி மாவு சொன்னாங்களா, இந்த வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லியும் கடல மாவு அரிசி மாவு கொடுப்பாங்க. நான் நினச்சேன் மெது போண்டா மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது நல்லா தண்ணியை கரைச்சி அந்த கடாயில் அப்படி மேலே ஊற்றும் போது அப்படியே அந்த இது இருக்குல்ல, கந்தரப்பம் இருக்குல்ல, அந்த மாதிரி நல்லா வந்து நல்லா முறுமுறுந்தது.
கந்திருப்போம்
வெரி குட்.
நல்லா அந்த முத்து முத்தா அந்த தேங்காய் எல்லாம் வாயில கடிபடும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆ எஸ்பெஷலி தேங்காய். வெரி குட். பார்க்காத ரெசிபி உங்களுக்கு யாருக்கும் அந்த ரெசிபி தெரியுமா தெரியல. நீங்கள் ராஜபாளையம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எல்லா டீ கடையிலும் பர்டிகுலராக.
அதே மாதிரி ரமணியோட சேனல் ராஜபாளையம் ரெசிபிஸ்லையும் இந்த இது கொடுத்துருக்காங்க, நீங்கள் எல்லாருமே பாருங்கள். தீனா சேனலில் நான் கொடுக்குற ரெசிபிஸ் எல்லாமே வரும். எங்கள் பொண்ணுமே வந்து ரெண்டு ரெசிபி கொடுக்குறதா இருக்காங்க, அதையுமே பாருங்கள். அவங்க வந்து அவங்க சேனலில் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்கள் எல்லாருக்குமே நம்மளோட கம்யூனிட்டிலையுமே அதை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே பாருங்கள். chef deena ரெசிபி அப்படின்னா கேட்கவே வேண்டாங்க. நான் வந்து பெயரளவில் சொல்லலை, அவங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்கே, நோ சான்ஸ். ஒவ்வொரு ஊருக்காக போய் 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 திறமை இருக்கவங்களை கண்டுபிடிச்சி நீங்கள் போடுறீங்க பாருங்க Deena.
Thank you thank you thank you. இதுக்கெல்லாம் அவங்க ஆதரவு தான், வேறு யாரும் இல்லை. Thank you.
Okay. Chef Deena எங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நானும் எங்கள் வீட்டில் அவர், எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை எல்லாருமே அவரை வரவேற்று உபசரித்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் கேஷுவலாக உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் வீடியோவுக்கு ரெடியானோம்.
கேமராலாம் செட் பண்ணி இப்போ நாங்கள் வந்து வீடியோவும் ஆரம்பித்தாச்சுங்க. இதுக்கு இடையில வந்து கிடைக்கிற கேப்பில் வந்து இப்போ நான், ரமணி, chef deena எல்லாருமே கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து அவங்களோட அனுபவத்தையும் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட வீடியோ அனுபவத்தையும் chef deena கேட்டாங்க. சில வேல்யூபிள் சஜஷன் எல்லாமே chef deena எங்களுக்கு கொடுத்தாங்க. தீனாவை விட நானும் ரமணியும் வயசில் வேணால் பெரியவங்களாக இருக்கலாம். ஆனால் குக்கிங் லைனில் வந்து அனுபவ அறிவு அப்படிங்கிறது வந்து அதிகமான அனுபவம் செஃப் தீனாவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்திருக்காங்க. அப்புறம் மீடியாலெல்லாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. கேட்ரிங் வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க சேனல் வைஸும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவில் நிறைய பேரை பிரபலங்களை சந்தித்து நிறைய திறமையானவர்களை நமக்கு கொண்டு வந்து முன்னிறுத்துறாங்க. அதனால் தீனா கிட்ட அவங்களோட அனுபவங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இடையில ஒரு கேப்பில் ரமணி வந்து ஒரு சிம்பிளாக ஒரு வடையும் டீயும் ரெடி பண்ணுறாங்க. ரமணி, chef deena வந்த அன்னைக்கு நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. தேங்க்ஸ்ப்பா.
நம்ம வீட்டில் இருக்க லெமன் கிராஸும் ஒத்த செம்பருத்தி வச்சு ஒரு லைட்டாக ஒரு டீ போட்டிருக்கேன் உங்களுக்கு.
chef deena கூட நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எல்லோரும் களைச்சி போயிட்டோம், டயர்ட் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீ போட்டிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ரெடியாக இருக்குது. டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஐட்டமும் செய்ய போகிறாங்க. என்ன ரமணி? இன்னொரு ஐட்டம்
ராஜபாளையம் ஸ்பெஷல் தபால் வடை.
தபால் வடை.
லெமன் கிராஸும் செம்பருத்தியும் வச்சு இந்த மாதிரி போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும், குடிச்சு பாருங்கள்.
நல்லா சூடாக இருக்குது,
குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
எலுமிச்சம்பழம் மணத்தோட அந்த செம்பருத்தியும் சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, இந்த லெமன் கிராஸ் வீட்டில் இருந்ததுப்பா.
ம்,
சரி, நீங்கள் திடீர்னு சொன்ன உடனே சரி சும்மா போவானே, இது குடிச்சிருக்க மாட்டேன்.
பரவாயில்ல. இப்போ வந்து எங்களுக்கு லஞ்சு செய்கிறதுக்கே வந்து ரொம்ப லேட் ஆகுது. அதாவது கம்மஞ்சோறு கூட்டு சாறு ரெசிபி தான் இன்னைக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். chef deena சார் வீடியோவில் வரும் அது. ரொம்ப லேட் ஆகுது. இப்போ ரெண்டு மணி தாண்டிடுச்சு. எல்லாருமே கேமராமேன்லேருந்து எல்லாருமே வந்து டயர்ட் ஆகிட்டோம். இப்போ ரமணி உடனே ஒடியாந்து எல்லாருக்கும் இப்போ இந்த டீ போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்தது வடையும் எங்களுக்கு ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப thanks Ramani.
குடிங்க குடிங்க.
உங்களோட தவால் வடை ரெடியா?
ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா.
சூப்பராக ரெடியாக இருக்குது. எல்லாருக்கும் பசிக்குது. இன்னும் வீடியோ முடியல.
இந்தா
எங்கள் லஞ்செல்லாம் அப்புறம் தான், உங்கள் வடை தான் இப்போ.
இங்கே பாருங்க, ரெடியாக வச்சாச்சு.
சூப்பர்ப்பா.
நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் உங்கள் வடையை சாப்பிட்ருக்கேன். இப்போ செஃப் தீனாலேருந்து அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரும் இப்போ சாப்பிட போகிறாங்க.
ஒரே நிமிஷம், அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு, கொண்டு போயிடலாம்.
ம். இப்போ ரமணி செஞ்ச வடையை எனக்கு, தீனாவுக்கு, அவங்க டீமில் இருக்க எல்லாருக்குமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தீனா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்கள் ஏதோ போண்டா பண்ண போகிறீங்கன்னு நினச்சேன், இவ்வளோ சூப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னு ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே ரமணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நானும் லஞ்செலாம் வந்து காலையிலேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சேங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. ஒரு வழியாக வீடியோ முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலான்னு நினச்சோம். Thank you, thank you Ramani. இப்போ மீதி வச்சுருந்த மாவையும் ரமணி வந்து தீனாவுக்கு இப்போ ஊற்றி காட்டுறாங்க.
கந்தரப்பம் மாதிரி எப்படி ஊற்றுறது அது?
ஆ, அந்த மாதிரி தான்.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது.
இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஸோ டீ கடை எல்லா கடையிலும் இருக்காங்க.
எல்லா டீ கடையிலையும் இது வந்து இருக்கும்.
நான் இப்போ ராஜபாளையம் ட்ராவல் பண்ணல இன்னும்.
சொல்லுங்கள், நான் வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் தோட்டத்து வீடு இருக்குது, அங்கே எடுத்து அங்கே பண்ணிக்கலாம்.
ஆ ஆ பண்ணுவோம் பண்ணுவோம் கண்டிப்பாக.
நீங்கள் முதல்ல சொல்லுங்கள், இவங்களையும் கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா அவங்களும் வரணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. என் தங்கச்சி வீடு தான், என்னோட வீடு இல்லை. அங்கே போய் நம்ம பண்ணலாம்.
புரியுது.
ரொம்ப சூப்பராக இருக்கும் அங்கே.
ம். ஸோ அப்போது அந்த ராஜபாளையம் அப்படின்னு சொல்லும் போது என்ன மாதிரி உணவுலாம் இருக்கும்?
ம்.
ஃபுட்டு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து ஃபேமஸ் இங்கே?
அங்கே பிரியாணி, ஆனந்த் ஆனந்தாஸில் போய் பிரியாணி சாப்பிட்டாதவங்க யாருமே இருக்கு.
பிரியாணி, ராஜபாளையம் பிரியாணி வேறு. ஓகே,
ஏன்னா குற்றாலம் போகிறவங்க எல்லாருமே வந்து ராஜபாளையத்தில் போய் பிரியாணி சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு போவாங்க ஏன்னா போகிற வழியில்.
ஆமாம்.
அப்புறம்
இந்த தபால் வடை, அப்புறம் வந்து புணுக்குலுன்னு சொல்லிட்டு ஆ இட்லி மாவில் பண்ணுவாங்கள்ல, அந்த வடை ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஒரு தபால் வடை தெரியும். ஆமாம்,
அப்புறம் சுஷ்யம்.
அது ஆந்திராலையும் பண்ணுவாங்கல்ல உணவுல.
ஆமாம், அது வந்து புணுக்குலும்பாங்க, நாங்கள் நாங்கள் குட்டி வடைன்னு சொல்லுவோம்.
ஆ
இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் பேசிட்டு வீடியோ முடிக்கும்போது ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. அப்புறம் அடுத்த நாளும் நாங்கள் வந்து வீடியோவுக்கு ரெடியானோம். இப்படி தான் மூணு நாளுமே எங்களுக்கு வந்து செஃப் தீனா அவங்க டீம் கூட இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு வீட்டில். மறுநாள் எல்லாமே சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸில் தான் வீடியோ எடுத்தேங்க. நான் ஒன்று ரெண்டு ரெசிபி செஞ்சு காட்டினேன், எங்கள் பொண்ணும் செஞ்சாங்க. அந்த ரெசிபிஸ் எல்லாமே செஃப் தீனா சேனலில் வரும். இப்போ வந்து ரெஸ்ட் டைமில் எங்கள் குட்டிமா கூடயுமே வந்து ரொம்ப அன்பாக எங்கள் மாப்பிள்ளை கூட எல்லார் கூடயுமே வந்து தீனா பேசிகிட்டு இருந்தாங்க. தீனா கரூர் வந்த அன்னைக்கு நல்ல மழைங்க. அந்த மழையை வந்து நல்லா வெளியில் நின்று தீனா ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மழை நேரத்துக்கு சூடாக என்ன ரெசிபி பண்ணினேன், அப்புறம் மறுநாள் எங்கள் பொண்ணு என்ன ரெசிபி பண்ணாங்க, எல்லாமே செஃப் தீனாஸ் கிச்சனில் வருங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பிரியாணி மாதிரி தானே இருக்குது. பிரியாணி எல்லாம் இல்லைங்க, இது ஒரு பாரம்பரியமான ரெசிபி தாங்க, ரொம்ப சத்தானதும் கூட. இந்த மாதிரி தான் நானும் எங்கள் பொண்ணும் வந்து செஃப் தீனாஸ் கிச்சனுக்கு ரெசிபிஸ் எல்லாமே எங்கள் ஊர் ஸ்பெஷலாக தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நேரத்தில் செஃப் தீனாஸ் கிச்சனில் கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பாருங்கள். நான் என்னோடய கம்யூனிட்டிலையும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எனக்கு இந்த நேரத்தில் செஃப் தீனாவும் அவங்க டீமும் வீட்டுக்கு வந்தது ரொம்பவே ஆறுதலாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணுங்க.
ஆ
எங்கள் வீட்டுக்கும் வந்து எங்கள் சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸுக்கும் வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks Deena.
நான் தான் உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும். நிறைய விஷயங்களை பார்த்தேன் நான். உண்மையாகவே நீங்கள் வந்து இந்த ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுறீங்க. அந்த ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நீட்டாக அதிகமான ஆட்களும் இல்லைங்க, ரெண்டு பேர் அந்த பொருளை வீணாக்காமல் அழகாக நிதானமாக அதை எப்படி பொடி பண்ணுறது, வறுக்கிற பக்குவம் எல்லாம் பார்த்தேன்.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
Very good experience. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவில் போட்டு அழகாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இது ஆக்சுவலாக எங்கள் ஷூட்டுக்காக நாங்கள் வந்து நாங்கள் செட் பண்ணோம். ஆனால் அந்த சைடில் ரெண்டு ரேக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த ரெண்டு ரேக் ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் தான். அந்த ஸ்டெயின்லெஸ் ஒன்று பெருசு டப்பா, ஒன்று சின்னது, அந்த அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி அழகாக நீட்டாக வச்சிருக்காங்க. Really very good experience.
இது எல்லாமே எங்கள் பொண்ணோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் Deena.
நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம். இந்த மாதிரி வைக்கும் போது என்னன்னா உங்களுக்கு பொருளும் வீணாகாது. அதுக்கு தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணும்போது நல்லா இருக்கு. ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் மட்டும் சொல்ல மாட்டேன். அந்த ஸ்பைசஸ் வந்திருக்க ஸ்பைசஸ் மார்க்கெட்ல வந்த உடனே எடுத்து ரேக்ல இறக்கி வைக்கிறது, அப்புறம் வறுக்கிறது, அப்புறம் காய வைக்கிற பக்குவம், அதுக்கப்புறம் பவுடர் ஆன பிறகு வைக்கிற பக்குவம், இது எல்லாமே very good, very good experience.
Thank you, thank you Deena, thank you.
Thank you, thank you.
வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் இது கிடச்சதுக்கு.
ஓகே ஓகே, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thanks Deena.
Thank you, thank you, thank you.
Chef Deena's கிச்சனில் எல்லாருக்கும் பயன்படும்படியான நிறைய வீடியோக்கள் கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாருமே பாருங்கள். நாங்கள் கொடுக்குற இந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.